Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
எல்லார்ட்டையும் எல்லா எமோஷன்ஸும் இருக்குது. அப்படியே நில்லுப்பா, கேமரா முன்னாடி நில்லு, கொஞ்சம் சரி அப்படின்னா உங்களுக்கு பயந்துருவீங்க. நார்மலாக ஃப்ரெண்ட்ஸோட வாடா மச்சான், டீ குடிக்கலாம் வாடா, தம் அடிக்கலாம் வாடா அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுகிற ஆள் கேமரா வச்சோன்னா அது பேச வராது. அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. அதான் முதலே சொன்ன டெக்னாலஜி தான் கீ. டெக்னாலஜிக்கல் விஷயத்தை நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா மற்ற விஷயம்லாம் ஃபாலின் பிளேஸ் ஆகிட்டே இருக்கும். நான் புன்னை மணல் அடிமையாகி சத்யாவில் கமல் சாரோடலாம் பண்ணி நல்ல ரோல் பண்ணி எனக்கு சான்ஸே வரல. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் நடிப்பு சொல்லி கொடுக்கறதுனா அந்த முக பாவனைகள் சொல்லி கொடுப்பாங்களா, இல்லை அந்த நவரசம் சொல்லி கொடுப்பாங்களா, என்ன சொல்லி கொடுப்பாங்க?
இதான் சொன்னேன், முதல்ல வந்து acting க்கு தியரி இருக்குது அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பயம் வந்துடும். acting தியரியை கரெக்டாக படிக்கணும். நம்பர் 1, 20 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணணும் ஃபேஸுக்கு.
எப்படி?
அது நான் சொல்லலை, சீக்ரெட் அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நான் வந்து ரொம்ப நல்லா நடிக்கிறேன், சூர்யா மாதிரி நடிக்கிறேன், ரஜினி மாதிரி நடிக்கிறேன்னு அவர் கிண்டலுக்காக பண்றதை தாண்டி அவர் உண்மையிலே நம்புறாரு நல்லா பண்றேன்னு.
நீங்கள் சொன்ன கேரக்டர்ஸ் வந்து மிமிக்ரி பண்ணுறாரு.
சரி,
மிமிக்ரி பண்ணுறதும் ஒரு acting தான், but that is not real. சர்ப்பாட்டிலே எடுத்துட்டிங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பேன், துண்டு போட்டிருப்பேன், வேம்புலி மேலேயும் டான்சிங் ரோஸுக்கு மேலே கண்ணாடி தூக்கி அடிப்பேன். நிஜமாக அடிக்கிறது, டவலை வச்சு இது பண்ணுறது, போட ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டி தான். அது துண்டு சும்மா துண்டை போட்டுக்கிறது கிடையாது.
cinema வை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, cinema வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் உள்ள வந்துட்டாவே, அதுதான் அதோட பெரிய இதுன்னே சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க, cinema வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு இடமா, இல்லை புகழ் சம்பாதிக்கிறதுக்கான கரெக்டான ஒரு இடமா?
அது நான் ரெண்டுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
சரி.
ஏன்னா நீங்கள் வந்து நடிகனாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் நடிப்பில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் என்ன, நீங்கள் அந்த நடிப்பில் எப்படி இப்போ அந்த ரோல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அது மக்கள்கிட்ட போய் சேரும்போது எப்படி சேருது, சேரும்போது கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு 10 படம் வரும். அது அந்த 10 படத்துக்கு எனக்கு சம்பளம் ஏறும்.
ஆனால் இப்போ ஒரு நாள் இப்போ நீங்கள் நடித்த படம் ஓடினாலும் ஓடலனாலும் உங்கள் சம்பளம் ஏறுமா, இல்லை அப்படி இல்லை?
ஓடணும்ல.
ஆ
இப்போ வந்து ஒரு ஸ்டார் இருக்கார், ஒரு ஆக்டர் இருக்காருன்னா நீங்கள் ஓடுற படத்தில் நீங்கள் இருக்கிறதுன்றது வேறு.
ம் ம்.
படம் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க, அந்த படம் சுமாராக ஓடி இருக்கும். அங்கே அந்த படத்தில் இருந்தாலும் அதோட ரியாக்ஷன் வேறு, உங்களுக்கு எல்லாமே வேறு வேறு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட்டாக எய்ம் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஓடுற படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணி அதில் உங்கள் பெர்ஃபார்மன்ஸு பேசப்படணும். இவ்வளோ இருக்குது.
ஸோ இப்போது நீங்கள் வந்து வெறும் ஒரு நடிகராக மட்டும் இல்லை, நீங்கள் நடிப்பு சொல்லியும் கொடுக்குறீங்க கரெக்டாக?
கரெக்டு.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நடிப்பு எல்லார்கிட்டையுமே இருக்கா? யார் வேணாலும் ஆனாலும் நடிக்கலாமா?
இப்போ வந்து ஷேக்ஸ்பியர் இது எழுதிட்டிங்கன்னா அவர் உலகமே ஒரு நாடக மேடைன்னு தான் சொல்கிறாரு.
ம்.
ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டில் அப்பாவோட சண்டை போடுறீங்க வச்சுங்க நீங்கள். அப்போ நீங்கள் வந்து ஒரு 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 கோவத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சும் இது வந்து ஒரு இமோஷன் வச்சுங்களேன். இந்த இமோஷனை வந்து நான் பார்த்தேன்னு வச்சுங்க, நான் இருக்கேன், நான் உங்கள் ஃப்ரெண்டு, நான் வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி சண்டை நடக்குது, அதை நான் பார்க்குறேன், நான் அதை ரெக்கார்ட் பண்ணேன், நான் ரெஜிஸ்டர் பண்ணிப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக நான் ரெஜிஸ்டர் பண்ணி ஆஸ் அன் ஆக்டர் அதை ரீப்ரொடியூஸ் பண்ணுவேன். அதான் முதலே சொன்னேன், ஆக்டர் ரீக்ரியேட்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, எல்லார்ட்டையும் எல்லா எமோஷன்ஸும் இருக்குது. அதை வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன், ரெக்கார்ட் பண்ண போகிறேன் சொல்லும் போது தான் அந்த பயம் வந்துடுது. அப்படியே நில்லுப்பா, கேமரா முன்னாடி நில்லு, கொஞ்சம் சிரி அப்படின்னா உங்களுக்கு பயந்துடுவீங்க. நார்மலாக ஃப்ரெண்ட்ஸோட வாடா மச்சான் போகலாம் வாடா, டீ குடிக்கலாம் வாடா, தம் அடிக்கலாம் வாடா அப்படின்னு தான் கேஷுவலாக இருப்பீங்க. அது வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதே கேஷுவலாக வாடா டீ சாப்பிட்டு வரலாம், தண்ணி குடிக்கலாம் வாடா, அங்கே வந்து போயிட்டு வரலாம் வாடா அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுகிற ஆள் கேமரா வச்சோன்னா அது பேச வராது. அப்படின்னா எல்லாருமே நடிகர்கள் தான், எல்லாருக்கும் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் எமோஷன்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு third element as a camera வரும்பொழுது அதுக்கு வேண்டிய ஒரு பயங்கள், அதுக்கு வேண்டிய ஒரு ஷைனஸ்ஸு, அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
சரி சரி, ஓகே. அது என்ன பண்ணணும் அந்த கேமரா ஃபியர் போகணுன்னா?
கேமரா ஃபியர் போகணுன்னா இப்போ எல்லாத்துட்டையும் ஃபோன் இருக்குது, எல்லாமே ஃபோட்டோ எடுக்கணும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஷுவலாக ஃபோன் எடுத்துகிட்டு போகிறான், ரோட்ல நின்று இது பண்ணுறான், அவனே ஒரு ரீல் ப்ரொடியூஸ் பண்ணுறான், அவனே போடுறான், இன்ஸ்டாவில் போடுறான், எல்லாத்தையும் போட்டிருக்கான். ஆனால் அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. அதான் முதலே சொன்னேன், டெக்னாலஜி தான் கீ. டெக்னாலஜிக்கல் விஷயத்தை நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா மற்ற விஷயம்லாம் ஃபால் இன் பிளேஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் நடிப்பு அப்படின்றது வந்து சிலவனுக்கு சில கேரக்டர்ஸுக்கு, சில மூஞ்சிக்கு, சில பாடி லாங்குவேஜுக்கு சிலது நேச்சுரலாக வரும்.
ம் ம் ம்
சில இது நீங்கள் வந்து வேறு ரோல், டேரக்டர் வந்து வேறு ரோல் உங்களுக்கு கொடுக்குறாருன்னும் போது நீங்கள் அதை ஹோம்ஒர்க் பண்ணணும். It's called building a கேரக்டர்னு பேர்.
ம் ம் ம்.
அந்த கேரக்டர் எப்படி பில்ட் பண்ணுவீங்க? ஆக்டர் ப்ரிப்பேர்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. How an actor prepares for the particular role. நான் மகாமுனின்னு ஒரு படம் பண்ணேன். டேரக்டர் வந்து என்கிட்ட சொன்னார், சாந்தகுமார் சார், அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஜோக் சொல்கிறேன், அந்த ஜோக்கை சொன்னீங்க, ஸோ அதுக்கப்புறம் ஷூட் அவுட் நடக்கும், அதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு. நீ அவர் வித்தியாசமாக வந்து ஒரு ஒரு ஜோக் சொல்ல சொல்கிறாரு அப்படின்னோடனே எனக்கு நிஜமாகவே ஒரு ரொம்ப இதாக இருந்தது. இந்த ஜோக்கை எப்படி சொன்னால் வரும் அப்படின்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், பண்ணிகிட்டே இருக்கேன். டக்குன்னு எம்ஆர் ராதா வந்தார் என் மைண்டில். ஆமாம் அதான் இது அப்படின்னா எம்ஆர் ராதா பாடி லாங்குவேஜ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அங்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அப்படின்னும் போது ஓகே, வெறும் எம்ஆர் ராதா அவர் இருந்தால் நம்ம அது சரியாக வராது அது அப்படின்னு திருப்பி யோசிச்சுட்டே இருந்தேன், யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி பண்ணும்பொழுது குட் ஃபெல்லாஸ்னு ஒரு படம் இருக்குது. குட் ஃபெல்லாஸில் வந்து ஜோ பேசின்னு ஒரு ஆக்டர் இருக்கார். அவரோட எனக்கு ப்ராசஸ் இந்த பிரில்லியன்ட் ஆக்டர். எம்ஆர் ராதாவும் ஒரு பிரில்லியன்ட் ஆக்டர், ஜோ பேசியும் குட் ஃபெல்லாஸில் வெரி பிரில்லியன்ட் ஆக்டர். சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சில சீக்வன்ஸில் வந்து பிரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க, நம்ம ஏன் அந்த மாதிரி இன்ஸ்பயராக எடுத்து அந்த ஜோக்கை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பண்ணது தான் அந்த மகாமுனியில் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸு.
ஓ
ஸோ அதில் எம்ஆர் ராதாவும் இருப்பார், ஜோ பேசியும் இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் கண்டுபிடிக்க முடியாது.
சரி. இப்போ நீங்கள் நடிப்பு சொல்லி கொடுக்கறதுனா வெளியில கேட்பாங்க, என்ன நடிப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க? இதர் அந்த முக பாவனைகள் சொல்லி கொடுப்பாங்களா, இல்லை அந்த நவரசம் சொல்லி கொடுப்பாங்களா, என்ன சொல்லி கொடுப்பாங்க?
இதான் சொன்னேன், முதல்ல வந்து acting க்கு தியரி இருக்குது அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பயம் வந்துடும்.
சரி
ஸோ நீங்கள் வந்து புஸ்தகம் படிக்கிற மாதிரி, இங்கிலீஷ் லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி, தமிழ் லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி, ஹிஸ்ட்ரி படிக்கிற மாதிரி, ஜாகிரஃபி படிக்கிற மாதிரி acting Theory இருக்குது. acting தியரியை கரெக்டாக படிக்கணும், நம்பர் 1. அதை படிச்சுட்டு அதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக கிளாஸஸில் அட்டன் பண்ணி பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ இமேஜினேஷன் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுங்களேன். இமேஜின் பண்ணணும். இமேஜின் பண்ணணும் அப்படின்னா இது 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 வந்து ஏசியோட ரிமோட்டு, இதை வந்து எனக்கு கையில் கொடுத்துருவாங்க, நீ இமேஜின் பண்ணி நடி அப்படின்னா இதை நீங்கள் இமேஜின் பண்ணணும். இதை வந்து நான் ஒரு கத்தியாக இமேஜின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களோட இமேஜினேஷன் தான். இந்த இமேஜினேஷனை நீங்கள் வளர்த்துக்கணும்.
சரி, இது எப்போ ஒரு ஆக்டர் வந்து கரெக்டான அவனுக்கான அந்த மீட்டரை தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போ சமீபத்தில் அவர் கரெக்டாக கூட தெரியல. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மாதிரி நான் பண்ணுறேன், ரஜினி மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணுவார். அது ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஆனால் வந்து அவர் அது உண்மையிலே நம்புறாரு, நான் வந்து ரொம்ப நல்லா நடிக்கிறேன், சூர்யா மாதிரி நான் நடிக்கிறேன், ரஜினி மாதிரி நடிக்கிறேன்னு அவர் கிண்டலுக்காக பண்ணுறதை தாண்டி அவர் உண்மையிலே நம்புறாரு நல்லா பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. ஓகே சுமாராக இருக்குன்னா ஏற்றுக்கிற மனசு வராது, நல்லா தான் பண்ணேன். ஏன்னா அவங்க சர்க்கிளில் என்ன சொல்லுவாங்க, சூப்பராக நடிக்கிறாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி தாண்டி வரணும் ஒருத்தர் ஒரு நல்ல நடிகர் ஆகணும்னா?
நீங்கள் சொன்ன கேரக்டர்ஸ் வந்து மிமிக்ரி பண்ணுறாரு, அவ்வளோ.
சரி, பார்த்துக்கிறீங்களா நீங்களும்?
That is called mimicry.
Okay.
Mimicry பண்ணுறதும் ஒரு acting தான், but that is not real. நீங்கள் வந்து ரஜினி சார் மாதிரி இமிட்டேட் பண்ணுறீங்க, கமல் சார் மாதிரி பண்ணுறீங்க, இல்லை வேறு ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, அது acting கே கிடையாது, அது மிமிக்ரின்னு பேர். ஸோ acting கில் ஒரு விங், அது ஒரு விங்
ஒன்று அதாவது மிமிக்ரியாக இமிட்டேட் பண்ணுறீங்க நீங்கள், அவ்வளோதான் அது.
அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு டைரக்டர் வந்து உங்களுக்கு கேரக்டர் சொல்லும் பொழுது, உங்களுக்கு டைலாக் சொல்லும்போது, அந்த சீக்வன்ஸு சொல்லும் பொழுது, அந்த இடத்துல இருந்து நீங்கள் நடிக்கும் பொழுது நீங்கள் அதான் மாற ட்ரை பண்ணி அதை மாறி அந்த டைலாக் டெலிவரியை நீங்கள் அதை பண்ணணும். அது வேறு, அதுதான் ரியல் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அது மாதிரி acting கில் நிறைய இருக்குது. இம்ப்ரவைசேஷன் ஒன்று இருக்குது, how to improvise அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இம்ப்ரவைசேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய படம் சொல்லலாம். அதில் வந்து சர்ப்பாட்டிலே எடுத்துட்டிங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பேன், துண்டு போட்டிருப்பேன். ஒவ்வொரு சீக்வன்ஸில் நான் கண்ணாடிலாம் தூக்கி அடிச்சிருக்கேன் படத்தில், அந்த படத்தில் இருக்கும் அது. ஸோ கோவத்தை காமிக்கிறது எப்படி கோவத்தை காமிப்பீங்க? எப்படி வேணால் காமிக்கலாம். டைலாக்ல பேசிட்டு திட்டிட்டு நான் போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் துண்டு இருக்குது, கண்ணாடி இருக்குது, நான் வாத்தியார், என் ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணுறான். ஸோ அந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் இருந்தது படத்தில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேம்புலி மேலேயும் டான்சிங் ரோஸுக்கு மேலாம் கண்ணாடி தூக்கி அடிப்பேன்.
ம்
என்னடா பெர்ஃபார்ம், என்னடா இப்படி வந்துச்சு, இப்படி வாங்கினேன், லெஃப்ட்டில் வாங்கினேன், ரைட்டில் வாங்கினேன், என்ன கதை விட்டுன்னு இருக்கா அப்படின்றபோது கண்ணாடி தூக்கி அடிக்கிறது, நிஜமாக அடிக்கிறது, டவலை வச்சு இது பண்ணுறது, போட ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு சொல்லி. இதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டி தான். அது துண்டு சும்மா துண்டை போட்டுக்கிறது கிடையாது, சும்மா.
டக்குன்னு அது வருது, அதுதான்.
ஆமாம், உங்களுக்கு கோவத்தில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், அது பார்க்க சூப்பராக இருக்கும்.
அப்போ it is not natural. அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் யூஸ் பண்ணணும்.
Okay okay
So an actor should use the property.
okay okay okay.
இது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது, ஒவ்வொன்றும் தலைமுடி இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா தலைமுடியில் வந்து கையை வைக்க மாட்டாங்க.
ஆ சரி சார், சொல்லுங்கள் சார். இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க ரியல் லைஃப்பில், கரெக்டாக?
ஆமாம் ஆமாம், கேஷுவலாக இப்படி தான் இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க.
கேஷுவலில் அப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமாம், நேச்சுரலாக இருப்போம் அது.
அப்போ மேக்கப் போட்டோன்னே ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்க, கை ஏன் இங்கே வர மாட்டேங்குது?
ம் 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 புரியுது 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 புரியுது.
நீங்கள் இல்லை, what I am asking, an actor should do that. So ஒரு good film maker, a good artist எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ண கற்றுக்கணும் முதல்ல. அப்போ வந்து you should be a very good ஆக்டராக இருந்தால் தான். டைலாக்லாம் அங்கே தேவையில்லை, ரியாக்ஷன்ஸ் தான்.
என்ன ஒரு வேலை பண்ணாலும் பணன்றது அதோட ஒரு பை ப்ராடக்ட். நான் ஒரு வேலை செய்கிறேன், அதுக்கு எனக்கு ஒரு பணம் வருது. ஆனால் Cinema-ல வந்து அது கொஞ்சம் அதிகமாகவே வரும். கரெக்டாக நேரம் எல்லாமே அமைஞ்சிட்டா அது சூப்பராக அதிகமாகவே வரும்.
கரெக்டு கரெக்டு
ஆனால் அது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இதுவான்னு கேட்டால் அதுவும் ஒரு கொஷின் மார்க்.
கரெக்டு
ஸோ Cinema வை நம்பி இப்பயும் கோடம்பாக்கம் வடபழனி தெருக்கெல்லாம் அவ்வளோ பேர் சுற்றிட்டு தான் இருக்காங்க.
கரெக்டு.
என்ன பண்ணலாம் அவங்க? இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்?
நான் முதல்லயே சொன்ன மாதிரி என்னோட இதே ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு. நான் முதலே சொன்னேன், நான் புன்னை மணல் அருமையாகி சத்யா இல்லை கமல் சாரோடலாம் பண்ணி நல்ல ரோல் பண்ணி எனக்கு சான்ஸே வரல.
ம் ம்
ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்ணுவாங்க. கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்ணால் நான் முதலே சொன்னேன், சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்டு, அந்த வயசில் கல்யாணம் பண்ணணும், அந்த வயசில் குழந்தை பெற்றுக்கணும், ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணணும், இப்படியான விஷயங்கள்லாம் வந்துடும். வரும்போது உங்களுக்கு சான்ஸே வராமல் இருந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி உங்களை தக்க வச்சுக்கிறீங்க, நடிப்புக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போகிறது, தியேட்டர் ஒர்க் ஷாப் போகிறது, acting கை பற்றி படிக்கிறது, வேர்ல்டு cinema பார்க்குறது, வேர்ல்டு ஆக்டர்ஸ் எப்படி நடிக்கிறான் அப்படின்னு போட்டு பார்க்குறது, இப்படியான ஒரு வேலைகளை நான் செஞ்சுட்டே இருந்தேன்.
ம்.
இப்படி வந்து ஒரு சான்ஸ் தேடுறவங்க, நடிக்கணும் வரவங்க, சிலவங்களுக்கு கிளிக் ஆகிடும், சிலவங்களுக்கு கிளிக்கே ஆகாது, சிலவங்களுக்கு 10 வருஷம் கழித்து கிளிக் ஆகும், சிலவங்களுக்கு 2 வருஷம் கழித்து கிளிக் ஆகும், சிலவங்க 2 படம் நடிப்பாங்க, அப்புறம் சான்ஸ் கிடைக்காம போய்டும். இப்படி வந்து நம்ம வந்து ப்ராபபிலிட்டி தியரிலையும் நிறைய கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி இப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வெயிட் பண்ணி பேஷண்ட்டாக இருந்து உங்களுக்கு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக என்றைக்கே ஒரு நாள் நீங்கள் வந்துடலாம்
இந்த நேர்காணல் எனக்கு தெரிஞ்சு Cinema-ல சாதிக்கணும் இல்லை என்ன வகையான இது பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது. எல்லோரும் வந்து ஒரு ஸ்டாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஓடி வரதும் இருக்குது. இப்போ வேலையை பார்த்துட்டே அவங்க நடிக்கிறவங்க இருக்காங்க. இப்போ நிறைய அவென்யூஸ் இருக்குது, நிறைய பேர் வெவ்வேறு மாதிரி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அது தெரில, நடக்கும்போது தான் நடக்கும்.
சரி, இல்லை இப்போ ஒரு நடிகர் ஆகணும்னா டேரெக்டாக நடிப்பு மட்டும் தான் தேடணுமா, இல்லை வேறு ரூட்டில் வந்து கூட பண்ணலாம்? நான் கேட்குறது வேறு ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதை கற்றுக்கிட்டு அப்புறம் கூட ஆக்டரெல்லாம் ஆகலாமா, இல்லை எப்படி வேணா வரலாம்?
எப்படி வேணால் வரலாங்க. இது வந்து ஒரு ஓஷன் மாதிரி. ஓஷனில் வந்து உங்களை தள்ளி விட்டால் ஒரு ஷிப் ரெக் நடக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் தண்ணியில் போயிட்டீங்கன்னா எப்படி நீச்சல் அடிச்சுட்டே இருப்பீங்க ஹெலிகாப்டர் வந்து தூக்குற வரைக்கும், இல்லை இன்னொரு ஷிப் வந்து உங்களை காப்பாற்றுற வரைக்கும். அதான் அதுக்கு வந்து ஸ்விம்மிங் தெரியணுன்றது ஒன்று. ஸ்விம்மிங் தெரியாமையே நீங்கள் சர்வை பண்ணணும் மைண்டில் இருந்தால் ஏதோ ஒரு கட்டையை பிடிச்சிட்டு ஏதோ ஒன்றத்தை பிடிச்சிட்டு நீங்கள் சர்வை பண்ணுவீங்க.
இதுதான் cinema. இது சர்வைவல் பண்ண கற்றுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கணும். இந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சால் தான் உடம்பையும் பார்த்துக்கணும், வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், சரி கொஞ்சம் டயட்டில் இருக்கணும், கொஞ்சம் உடம்பு வச்சுக்கணும். நீங்கள் முடியை பற்றி சொன்னீங்க, அதை நான் மெயின்டைன் பண்ணணும், ஃபேஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். இப்படி 1008 வேலை இருக்குது.
நீங்கள் பண்ணுவீங்களா இப்போ வெளியே ஃபேஸ் மெயின் எல்லாமே பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
20 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுவேன் ஃபேஸுக்கு மட்டும்.
எப்படி?
அது நான் சொல்லலை, சீக்ரெட் அது சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், ஒரு 20 மினிட்ஸ் ஃபேஸ் எக்ஸசைஸ் இருக்குது, அப்புறம் தலைக்கு எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பண்ணால் தான் மெயின்டைன் பண்ண முடியும்.
Okay okay.
Okay, so எது ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, an actor prepares, he is preparing daily. நான் டெய்லி வந்து ஒரு 7 கிலோமீட்டர் நடக்கிறேன். நான் நடந்தாகணும், கரெக்டாக? நான் வந்து ஸ்டார் ஆகிடுவேன், அதுக்கப்புறம் நடப்பேனால முடியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அது ஒரு வேலை. அது காலைல எழுந்திரிச்சு 4 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி உடம்பை வச்சுக்கிட்டு ஃபேஸை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணி ஆகணும்.
ஓகே ஓகே.
நான் இதுதான் ஹோம்ஒர்க்குன்னு சொல்கிறேன். ஆக்டர் ஆகணும்னா கரெக்டாக பைக் ஓட்ட சொல்லுவாங்க ஒரு சீனில், சார் எனக்கு பைக்லாம் ஓட்ட தெரியாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
கரெக்டாக? அப்போ நான் ஓட்டின அந்த காலத்தில் ஓட்டின சைக்கிள் வேறு, இப்போ இருக்க சைக்கிள் வேறு. இதை நான் ஓட்டி பழகினா தான் நான் வந்து ஷார்ட்டில் ஸ்டைலாக உட்காந்து இந்த மாதிரி குனிஞ்சு நான் ஓட்ட முடியும். கரெக்டாக? காலங்காலம் மாறுபடும் பொழுது ஆக்டர் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணியோ ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் அந்த அடாப்டபிலிட்டியை பண்ண முடியும். படிக்கட்டை டக்கு டக்குன்னு ஏறி வாங்க சார் அப்படின்னு சொல்லுவார் டேரக்டர். ஸ்லோவாக நடந்து வராதிங்க. அப்போ வந்து எனக்கு நமக்கு மூச்சு வாங்கிருந்து வச்சுங்க. உங்களுக்கு புரியுது என்ன பண்ணணும்? இதெல்லாம் அதை தான் நான் மெயினாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஆக்டர் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். ஃபாஸ்ட்டாக கட கட கடன்னு ஏறி வாங்க சார் அப்படிங்கும்போது நம்ம கட கட கடன்னு ஏறி வரணுன்றேன். அதுக்கேற்ற ஸ்டாமினா உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கேற்ற நீங்கள் வந்து நீங்கள் டெய்லி பண்ணியிருந்தால் தான் அதை பண்ண முடியும்.
Super super sir.
இதெல்லாம் தான். சரி, இதை வந்து பேசிகிட்டே போகலாம். இது வந்து பாடி லாங்குவேஜ், உங்கள் லுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று நாலேஜ் இருக்குது, எப்படி ஆக்ட் பண்ணுவீங்க, எப்படி புரிஞ்சுப்பீங்க, அந்த டைலாகை எந்த இதில் ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்க அந்த டைலாகை, இது எல்லாமே இருக்குது. அடுத்த லெசன் இது. இது மாதிரி நிறைய லெசன்ஸ் இருக்குது.
இப்போ உங்ககிட்ட கிளாஸ் சேரவங்களுக்கு இது எல்லாமே யூஸ்வலாக இதுதான் இந்த இப்போ.
டிபெண்ட்ஸ், 2 days 3 days வந்தாங்கன்னா நான் எல்லாத்தையும் சொல்லித் தருவேன்.
ஓகே.
எப்படி பண்ணுறது, எப்படி வந்து கெட்டிங் இன்டு the character, எப்படி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது. 100 பேர் இருப்பாங்க செட்டில், சைலன்ஸ் அப்படின்னு சொன்னால் 100 பேர் கண்ணு உங்கள் மேலே தான் இருக்கும்.
ஆமாம்
இவன் எப்படா நடிக்கிறான் அப்படின்னு தான் பார்த்துன்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக? அப்போ நீங்கள் தான் அட்ராக்டிவான ஆள். அந்த அன்னைக்கு அந்த ஷார்ட்டில் நீங்கள் தான் ஹீரோ, உங்களுக்கு தான் அந்த ஷார்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அந்த ஷார்ட்டை எப்படி பண்ணுறீங்களோ அதை 100 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஒர்க்கர்ஸே. புரியுதா உங்களுக்கு? அத்தனை பேர் அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. டீ கொடுக்குற பாயிலேருந்து, கேமரா அசிஸ்டண்ட்லேருந்து, cameraman, camera assistant, director, assistant director, இந்த மாதிரி சொல்லினே போகலாம். அவர் கோ ஆர்டிஸ்ட்டு எல்லாம் அங்கே மற்ற நடிக்காதவங்களும் அங்கே உட்காந்து பார்த்துன்னு இருப்பாங்க, இவன் என்ன பண்ணுறான் பார்க்குறதுக்கு. இவ்வளோத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
சும்மா விளையாட்டு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கேரக்டரை உள்வாங்கி கேரக்டருக்கு ஜஸ்டிஃபை பண்ணிங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கிடச்சிரும். சூப்பராக பண்ணாமல் வந்தார், அவ்வளோதான்.
Okay okay.
ஏன்னா அந்த கேரக்டரை நீங்கள் உள்வாங்கணும். உள்வாங்கி நீங்கள் நடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஓகே ஓகே ஆகிடும், டேரக்டரும் ஓகே சொல்கிறார், நெக்ஸ்ட் அப்படின்னு போயிடுவார். இது ஒரு சேலஞ்சுன்ற நான் ஒவ்வொரு ஷாட்டுமே சேலஞ்ச் ஆக்டருக்கு, சும்மா சாதாரண விஷயமே கிடையாது.
புரியுது புரியுது.
தேட்டரில் வந்து விசில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. பட் ஒரு ஆக்டர் படுற கஷ்டங்கள் 100 பேருக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணி அப்ரிசியேஷன் வாங்கி, அது வந்து தேட்டரில் கைதட்டல் வாங்கி அது பேரும் புகழும் கொடுக்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
Okay okay.
அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அச்சீவ் பண்ணவங்க எல்லாமே சாதாரண ஆளுங்களே கிடையாது. அதனால் star is a star, actor is an actor. அதனால் வந்து இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
Super super. ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு லெசனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you sir, ரொம்ப நன்றி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.